அப்பா உந்தன் அபயம் இருக்க எனக்கென்ன கவலை? எப்போதும் உன் பிள்ளை எனக்காய் உனக்கன்றோ கவலை.
எனக்காக தன்னையே கொடுத்த இயேசுவின் அன்பு பிள்ளைகளே, உங்களை இந்த புனித வாரத்திலே சிறப்பாக இன்று புனித வியாழன் அன்று உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. பிரியமானவர்களே, இந்த புனித வாரத்திலே இந்த மூன்று நாட்களாக நல்ல பண்புகளை ஜெபத்தில் நாம் நம்மையே ஐக்கியப்படுத்தி இறைவனோடு இணைந்து பயணித்து கொண்டிருக்கிறோம், இன்னும் பயணிக்க இருக்கிறோம். சிறப்பாக இன்று ஒரு ஆடம்பரமாக கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறது. எனவே தான் குருக்கள் வெள்ளை உடை அணிந்து கொண்டு ஆடம்பரமாக உன்னதங்களிலே கீதங்கள் பாடி கூட நாம் இந்த நாளை சிறப்பிக்கிறோம் என்றால், இந்த நாள் இந்த புனித வாரத்திலே மிக முக்கியமான நாள். இயேசு மரிப்பதற்கு முன்பாக இந்த இயேசுவினுடைய அன்பை கொண்டாடுகிற ஒரு நாளாக அமைந்திருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த நாளினுடைய வழிபாடு மூன்று பகுதிகளாக பிரிக்கலாம். இந்த மூன்று பகுதிகளுமே நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு செய்தியை கொடுக்கிறது. நாம் இனி எப்படி வாழ வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கை கொடுக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இன்றைய மன்னா என்ற இந்த நிகழ்ச்சியில சிறப்பாக இன்று நம்முடைய தாயாம் திரு அவையானது நமக்கு கொடுத்திருக்கிற மன்னா யோவான் நற்செய்தி பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினைந்து முடிய பகுதிகள். இந்த பகுதியை படிக்கிற பொழுது இயேசு கிறிஸ்து இந்த உலகின் மீது எவ்வளவு அன்பு கொண்டிருந்தார் என்பதை ஆழமாக அழுத்தமாக சொல்வதாக அமைந்திருக்கிறது. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து இந்த பாஸ்கா விழா நெருங்குகிற இந்த நேரத்துல மக்களையெல்லாம் அபரிவிதமாக அன்பு செய்தவர் தன்னுடைய இறுதி கட்டத்தை அடைந்து விட்டேன், என்னுடைய இலக்கு முடிய போகிறது என்பதை உணர்ந்து இந்த இரவு உணவை ஏற்பாடு செய்கிறார். அன்புக்குரியவர்களே, இந்த பாஸ்கா விழாவினுடைய நோக்கம் வேறாக இருந்தது. ஆனால் இயேசு கிறிஸ்து தன்னுடைய பாஸ்காவை வித்தியாசமாக மாற்றி தன்னையே முழுமையாக உணவாக கொடுக்கிற ஒரு நிகழ்ச்சி தான் இந்த புதிய பாஸ்கா. எனவே பிரியமானவர்களே, சிறப்பாக இன்று இயேசு நமக்கு என்ன செய்தியை கொடுக்கிறார்? நம் ஒவ்வொருவரையுமே அபரிவிதமாக அன்பு செய்கிறார். அவருடைய அன்புக்கு அளவே இல்லை என்பதுதான் இந்த நாளுடைய நோக்கமாக இருக்கிறது. பிரியமானவர்களே, மாண்டி தேர்ஸ்டே என்று ஆங்கிலத்தில் நாம் சொல்லுகிறோம் இல்லையா, புனித வியாழன் அல்லது பெரிய வியாழன். இப்படி கத்தோலிக்க திரு அவையிலே இந்த நாளை எல்லா இடங்களிலுமே மிக ஆடம்பரமாக ரொம்ப சிறப்பாக கொண்டாடுகிறோம். ஏன்னா இன்னும் நாளைக்கு இயேசு மரிக்க போறாரு. நாளைக்கு எல்லாமே பீடத்தில் இருக்கிற எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ண போறோம், துணிகளை எல்லாம் ரிமூவ் பண்ண போறோம், சுரூபங்களை எல்லாம் மூட போறோம். ஆனா இன்று இந்த நாளிலே ஒரு ஆடம்பரமான ஒரு திருப்பலி, எல்லாமே கோல்டு கலர்ல ரொம்ப ஃப்ளவர்ஸ்லாம் வச்சு அழகா கொண்டாடுக்கிற ஒரு நாளா இருக்குது இல்லையா பிரியமானவர்களை? ஏன் அப்படின்னு சொன்னா, இயேசு புதியதாக ஒரு இரண்டு திருவருட்சாதனங்களை தொடங்குகிற ஒரு நாளாகவும் இது இருக்கிறது. இரண்டு திருவருட்சாதனங்களை இயேசு கிறிஸ்து தொடங்குகிறார். எனவே பிரியமானவர்களை, இந்த நாளினுடைய செய்தி அனைத்துமே நம் ஒவ்வொருவருக்கும் உற்சாகத்தை கொடுக்கிறது, ஒவ்வொருவருக்கும் நம்பிக்கையை மிகுதியாக்குகிறது, ஒவ்வொருவரையும் இன்னும் மீண்டும் வாழ வேண்டும் என்ற ஒரு வாய்ப்பை கொடுப்பதாக அமைந்திருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த மாண்டி தேர்ஸ்டே இதனுடைய குறுகிய வரலாறை பார்ப்போமே. யூதர்கள் கலாச்சாரப்படி இந்த பாஸ்கா விழாவை கொண்டாடுவார்கள். எல்லாரும் சென்று அந்த விழாவை ஆடம்பரமாக எருசலேமிலே கொண்டாடக்கூடிய ஒரு நிகழ்ச்சி தான் இந்த பாஸ்கா விழா. எனவே இதனுடைய அடிப்படையில் தான் இயேசு கிறிஸ்து தன்னுடைய பாஸ்கா, புதிய பாஸ்காவை சீடர்களை கூட்டி சொல்லுகிறார். இன்னைக்கு நான் உங்களோடு விருந்து உண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கூப்பிடுறாரு. அனைத்து சீடர்களுமே அங்கே இருக்கிறாங்க, பன்னிரெண்டு சீடர்கள் இருக்கிறாங்க. இயேசு கிறிஸ்து அப்பத்தையும் ரசத்தையும் எடுத்து அதை ஆசீர்வதித்து விட்டு, இதை என் நினைவாக செய்யுங்கள், இது என் உடல் என் இரத்தம் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து தன்னையே உணவாக கொடுக்கிறார். பிரியமானவர்களே, இதில் இரண்டு திருவருட்சாதனங்களை இயேசு தொடங்குகிறார் என்று நான் சொன்னேன் இல்லைங்களா? முதலாவது நற்கருணை என்ற திருவருட்சாதனம், இரண்டாவது குருத்துவம் என்ற ஒரு திருவருட்சாதனம். ஆம் பிரியமானவர்களே, இந்த இரண்டு திருவருட்சாதனங்களை பொக்கிஷமாக கத்தோலிக்க திரு அவைக்கு இயேசு கிறிஸ்து கொடுத்திருக்கிறார். கிறிஸ்தவர்கள் எல்லாருக்குமே கொடுத்தார். பிரியமானவர்களே, எவ்வளவு ஒரு பொக்கிஷம் பார்த்தீங்களா? ஒவ்வொரு நாளுமே இறைமகனையே நாம உணவாக உட்கொள்ளுகிறோம். அந்த உணவை கொடுக்கக்கூடிய அதிகாரத்தை யாருக்கு கொடுத்திருக்கிறார்? குருக்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஆம் பிரியமான, எல்லாருமே அதை போய் அப்படியே எடுத்துக்க முடியாது, எல்லாருமே அதை ஆசீர்வதிக்க முடியாது. இதற்கு ஒரு வழிமுறை என்று இருக்கிறது. ஜெபிக்க வேண்டும். சிறப்பாக அபிஷேகம் செய்யப்பட்டவர்களால் தான் இதை இயேசுவினுடைய உடலாகவும் இரத்தமாகவும் மாற்ற முடியும் என்று சொல்லி கத்தோலிக்க திரு அவையிலே நாம் இதை நம்பிக்கையோடு பின்பற்றி கொண்டிருக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த இயேசுவினுடைய உடல், அவருடைய இரத்தம் நமது உடலிலே கலக்கிற பொழுது நாம் இறைவனாகவே மாறுகிறோம். இயேசு அதை தானே விரும்பினார். எல்லாரும் என்னுடைய பிள்ளையாகவே இருக்கணும், என் கூடவே இருக்கணும், நானாகவே அவர்கள் மாற வேண்டும் என்று சொல்லித்தான் இயேசு விரும்பினார். அதனுடைய நிமித்தமாகத்தான் இயேசு தன்னையே உணவாக நம்ம எல்லாருக்குமே கொடுத்துட்டு இன்னைக்கு ஆண்டவர் செல்ல போகிறார். பிரியமானவர்களே, இந்த நற்கருணை என்ற ஒரு பெரிய விழா இன்னைக்கு திருப்பலி முடிந்த உடனே இந்த நற்கருணையை கொண்டு போயிட்டு தனியான ஒரு பீடத்துல வச்சு நம்ம ஆராதிக்க இருக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த நற்கருணை நமது வாழ்க்கையிலே பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். அந்த மாற்றத்தினுடைய உச்சம்தான் இயேசு கிறிஸ்து நம்மை அன்பு செய்கிறார். இந்த அன்பின் வெளிப்பாடு தான் நான் என்னையே உணவாக கொடுக்கிறேன். யாருங்க கொடுப்பாங்க? ஒரு ஆட்டை கொண்டு வா, மாட்டை கொண்டு வா, பலி கொடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு தானே இந்த காலத்துல சொல்லுவாங்க. இல்ல இல்ல, நான் உங்களுக்காக என்னையே நான் கொடுக்கிறேன், என்னை உணவாக நீங்க உண்ணுங்கள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை இயேசு கிறிஸ்து சொல்வதன் நோக்கம் அன்பு. அவருடைய அன்பு சிறந்த அன்பு, உயர்ந்த அன்பு. தொடர்ந்து நான் உங்களை அன்பு செய்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு அன்பாகவே இருக்கிறது. பிரியமானவர்களே, அன்பு என்கிற ஒரு வார்த்தை ஒரு சிறிய வார்த்தை தான், மூன்றே எழுத்து தானே அன்பு. ஆனா இதனுடைய செயல்பாடு மிகப்பெரியது. ஐயோ, அது எவ்வளவு பெருசு! மக்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குது, நிரந்தரமான ஒரு உறவை கட்டி எழுப்புகிறது, அவர்களுடைய வாழ்க்கையிலே பிரகாசத்தை கொடுக்கிறது, எல்லாமே நான் பெற்றுவிட்டேன் என்று சொல்லுகிறது. துவண்டு போயிருந்தால், சோர்ந்து போயிருந்தால், ஒதுக்கப்பட்டிருந்தால், அன்பு அந்த இடத்துல இருக்கிற பொழுது எல்லாமே எனக்கு கிடைத்ததாக உணரக்கூடிய ஒரு நிலையானது உருவாகிறது. அதைத்தான் கடவுள் தொடக்கத்திலே இருந்தே மக்களை அன்பு செய்யும் கடவுளாகவே இருக்கிறார். எந்த மக்களையும் அவர் வெறுக்கல. அந்த அன்பு அதிகமாக அதிகமாகத்தான் அவர்கள் பாவம் செய்கிற பொழுது தண்டிப்பவராக பழைய ஏற்பாட்டிலே மாறுகிறார். ஆனால் புதிய ஏற்பாட்டிலே தன்னுடைய ஒரே மகனை அனுப்புகிறார். அந்த அன்பு எப்படிப்பட்ட அன்பு, அந்த அன்பை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வராரு. ஒவ்வொரு செயலும் இயேசு செய்த செயல்களெல்லாம் பார்க்கிற பொழுது எவ்வளவு எளிமையா, எவ்வளவு ஒரு அன்பா, எவ்வளவு ஒரு இரக்கத்தோட கடவுள் எல்லா மக்களுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லாமல் செய்வதை நாம் அவருடைய வாழ்க்கையிலிருந்து கற்றுக்கொள்ளுகிறோம். அந்த அன்பின் உச்சம்தான் நான் என்னையே உணவாக கொடுக்கிறேன் என்று சொல்லி இந்த ரா உணவை ஏற்பாடு செய்கிறார். பிரியமானவர்களே, நற்கருணையை பற்றி நாம் தியானிக்கிற பொழுது இந்த நற்கருணை என்னுடைய வாழ்க்கையிலே என்ன செய்ய போகிறது? பிரியமான நற்கருணை தான் நாம் நடமாடும் பேழையாக மாற்றுகிறது, நமக்கு அனைத்தையுமே கொடுக்கிறது. இன்னைக்கு பிரேயர் மீட்டிங் போகிறோம், வேற கோயிலுக்கு போகிறோம், வேற பாஸ்டர்கிட்ட போகிறோம், வேற மதத்துக்கு போகிறோம். ஏன்? என்னுடைய வாழ்க்கைக்கு இதெல்லாம் தேவை, என்னுடைய வாழ்க்கையில் அற்புதம் வேணும், அதிசயம் வேணும், எல்லாமே நடக்கணும் அப்படின்ட்டு ஓடுறோம். ஆனா தினம் தினம் ஒரு பெரிய அற்புதம் இந்த நற்கருணை என்ற பெயரில் இயேசுவே நம்ம உள்ளத்துல வராருங்க. அந்த குருவானவர் அபிஷேகம் செய்துவிட்டு ஜெபித்து விட்டு இயேசுவின் உடலாக இரத்தமாக மாறின அந்த உடலையும் இரத்தத்தையும் அவர் கொடுக்கிற பொழுது நாம் உட்கொள்கிறோமே, அதை விட அற்புதம் சக்தி எதுலங்க கிடைக்கும்? நம்ம அங்கங்க போயிட்டு தண்ணிய தெளிச்சிட்டு வரோம், எண்ணெயை மந்திரிச்சிட்டு வரோம், இல்ல அந்த பாஸ்டர் எனக்கு தொட்டாக்கா குணமாகும். இல்ல, இதையெல்லாம் விட பெரிய ஒரு சக்தி உங்களுக்குள்ள ஒவ்வொரு நாள் வந்துகிட்டே இருக்குது. அந்த நற்கருணைக்கு இருக்கிற சக்தி, ஐயோ நீங்க பாருங்க, நிறைய இடங்களை நற்கருணையின் மூலமாக பெரிய அதிசயங்கள் அற்புதங்கள் நடக்குது, பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறோம். எத்தனை பேர் அதை நம்பிக்கையோடு வாழ்கிற வாங்குகிற பொழுது அது இயேசுவினுடைய அப்படியே சதையாவே மாறியது. இன்று லான்சியானோவில் அந்த சாதாரணமான அந்த அப்பம் இயேசுவின் உடலாக மாறிய, அந்த தசையாக மாறிய, ரத்தமாக மாறியது லான்சியோவில் இன்னைக்கும் அது வச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே எட்நூறு ஆண்டுகளாக அது மாறிடுச்சு. எட்நூறு ஆண்டுகள் மாறியும் இன்னைக்கும் அந்த இடத்துல அது இயேசுவினுடைய உடலும் ரத்தமும் இருக்குது. ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு குரு எப்படி இது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை இல்லாம திருப்பலி நடக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல அவருடைய நம்பிக்கையை மிகுதியாக்குவதற்காக இந்த புதுமையை செய்தார். இன்றும் அந்த இயேசுவினுடைய உடல் ரத்தம் அப்படியே இருக்கிறது. பிரியமானவர்களே, அப்படி அந்த உயிருள்ள கடவுளே நம்ம உள்ளத்தில் வருகிறார், நமக்கு எல்லா ஆற்றலையும் கொடுக்கிறார் என்றால் ஏன் நற்கருணைக்கு நாம் முக்கியத்துவம் கொடுப்பது கிடையாது? எனவே இந்த நற்கருணைக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கிற மக்களாக வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் திருப்பலியிலே நற்கருணை கொடுக்கப்படுகிறது. ஒவ்வொரு நாளுமே அதை உட்கொண்டு விட்டு நம்முடைய பணியை தொடங்கினால் நமக்கு வல்லமை கிடைக்கும், அன்பு பெருகும். நற்கருணை ஆண்டவர் அங்கங்க இன்னைக்கு எல்லா ஆலயங்களிலுமே நற்கருணை ஆலயம் அமைத்திருக்கிறார்கள். தனியா அந்த இடத்துல போயிட்டு நற்கருணை ஆண்டவரோடு அமர்ந்து ஜெபிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வாய்ப்பை பயன்படுத்துகிறேனா? தினமும் ஒரு கோயில் கிராஸ் பண்ணி நான் போகும் பொழுது அட்லீஸ்ட் நற்கருணை ஆண்டவர் அங்க இருக்கிறாரே வணங்கிட்டு ஒரு தந்தை மகன் சிலுவை அடையாளம் வரைஞ்சிட்டு போறேனா? இதெல்லாம் நம்ம சிந்திக்கணும் பிரியமானவர்களே. நற்கருணை நமக்கு வாழ்வை கொடுக்கிறது. கம்யூனியன் அது நம்ம எல்லாருமே ஒன்று சேர்க்கிறது என்று பொருள்படுகிறது. எனவே இப்படிப்பட்ட இந்த நற்கருணை விழா இயேசு கிறிஸ்து தொடங்கின, அவரே தொடங்கி இருக்கிற அந்த நற்கருணை என்ற திருவருட்சாதனத்தை, இந்த திருவருட்சாதனத்தை பயனுள்ள விதத்திலே நான் பயன்படுத்தி என்னை நான் தூய்மையாக்குகிறேனா என்று இந்த பெரிய வியாழன் என்று சிந்திப்போம். பிரியமான, இரண்டாவதாக இயேசு கிறிஸ்து குருத்துவத்தை தொடங்குகிறார். குருத்துவம் இன்னைக்கு குருவானவர் இல்லைன்னா நற்கருணை இல்லை, நற்கருணை இல்லை அப்படின்னு சொன்னா குருவானவர் இல்லை, குருவானவர் நற்கருணை இல்லைன்னா கத்தோலிக்க திரு அவை இல்லை. அந்த நிலைமைக்கு இன்று மாறிவிட்டது. குருவானவருடைய பணி மிக சிறந்த பணி. கத்தோலிக்க திரு அவையிலே மற்ற பிரிவினை சகோதரர்கள் மத்தியிலே இதை நீங்கள் பார்க்க முடியாது. ஆனால் கத்தோலிக்க திரு அவையிலே குருக்கள் அனைத்தையும் துறந்தவர்களாக வருகிறார்கள். எனக்கு குடும்பம் தேவையில்லை, திருமணம் தேவையில்லை, பிள்ளைகள் தேவையில்லை, சொத்து தேவையில்லை என்று மக்களுக்காக முழு நேரமும் பணி செய்யக்கூடிய ஒரு பணியாக இது கத்தோலிக்க திரு அவையிலே அழைத்து குருக்கள் சிறப்பாகவே பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நாளிலே இயேசு கிறிஸ்து இந்த குருத்துவத்தை தொடங்கிய இந்த நாளிலே அனைத்து குருக்களுக்காக ஜெபிப்போம் சிறப்பாக. கத்தோலிக்க திரு அவையிலே இருக்கிற இந்த திரு அவையினுடைய ஒழுங்குமுறையிலே உங்களுடைய ஞான மெய்ப்பர்களுக்கு உங்களால் ஆன உதவி செய்கிறது என்று இருக்கும் இல்லையா? அப்ப ஞான மெய்ப்பர்கள் அந்த குருவானவர்களுக்கு ஜெபிக்க வேண்டும். அவர்களுக்கு தேவையான சிறு சிறு உதவிகளை செய்ய வேண்டும். நம்மால உதவி செய்ய முடியலன்னா உபத்திரம் செய்யாம அவர்களை தொந்தரவு செய்யாமல் இருப்பதே மிகப்பெரிய சிறந்த ஒரு பணி என்று நான் நினைக்கிறேன். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளை அனைத்து குருக்களுக்காக ஜெபிப்போம், அவர்களை வாழ்த்துவோம். இந்த நாளை இந்த குருத்துவத்தை உண்டாக்கின அந்த நாளிலே ஹாப்பி பிரீஸ்ட்ஹுட் டே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வாழ்த்துவோம். குருக்களுக்காக சிறப்பாக ஜெபிப்போம். உங்களுடைய பங்கு தலங்களிலே எத்தனையோ குருக்கள் பணி செய்திருப்பார்கள், எத்தனையோ குருக்கள் பணி செய்து மரித்திருப்பார்கள். அவர்களுக்காக ஜெபிப்போம். சிறப்பாக இன்று பணி செய்து கொண்டிருக்கிறவர்கள், தங்களையே முழுமையாக கொடுத்து கொண்டிருக்கிறவர்கள் அனைவருக்காகவுமே குருக்களை நல்ல அவர்கள் தான் கடவுளை எனக்கு கொடுக்கிறார்கள், உணவை கொடுக்கிறார்கள் என்று சொல்லி அவர்களுக்காக சிறப்பாக ஜெபிப்போம். அவர்கள் இறைவனோடு இணைந்து பயணிக்க வேண்டும், இறைவனுடைய பணியை மட்டும் செய்ய வேண்டும் என்று சொல்லி சிறப்பாக குருக்களுக்காக நீங்கள் ஏறெடுக்கிற ஜெபம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று சொல்லுகிறேன். பிரியமானவர்களே, தயவு செய்து இந்த நாட்களிலே, இன்னும் வருகிற நாட்களிலே குருக்களை மறந்து விடாதீர்கள். அவர்களுக்காக ஜெபியுங்கள். அவர்கள் இயேசு விரும்பிய பணியை மட்டும் செய்ய நீங்கள் எடுக்கிற ஜெபம் பேருதவியாக இருக்கும் என்று நான் சொல்லுகிறேன். பிரியமானவர்களே, குருக்கள் அப்படின்னு சொன்னாக்கா நிறைய பேருக்கு நெகட்டிவ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். நிறைய பங்குகளை நான் தியானம் கொடுக்கும் பொழுதெல்லாம் பார்ப்பேன், ஐயோ இந்த பங்கு சாமியாரா இவ்வளோ கொடுமையா இருந்துச்சு, இவரா அவரை பார்க்கவே சகிக்கல, இவரா இவர் பணத்துக்காகத்தான் இருந்தார், இவரா இவர் இப்படிப்பட்ட பாவத்துல இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே ஒரு நெகட்டிவ் எக்ஸ்பீரியன்ஸ் குருக்களை பத்தி இருந்தால் கூட இதெல்லாம் நமக்கு வேலை கிடையாதுங்க. கடவுள் பார்ப்பார், யாரு எந்த தப்பு செஞ்சாலும் அதை தண்டிக்கிற குறையா பார்க்கிற சிந்தனை நமக்கு இருக்கக்கூடாது. ஏன்னா இது கடவுளுடைய வேலை, அவர் பார்த்துக்குவாரு. தீர்ப்பிடுவது கடவுளுடைய வேலை. எனவே குருவானவர் அப்படின்னு சொல்லி வந்துட்டாங்கன்னா வெளிப்புற வாழ்க்கையிலே அவர்களை ஆன்மீக காரியங்கள் செய்கிற பொழுது மதி மதிப்பு மரியாதை கொடுத்து வாழ கற்றுக்கொள்ளுவோம். அவர்களுடைய பாவங்கள் எல்லாமே கடவுள் தண்டிப்பாருங்க. நீங்க நினைக்கிறத விட பன்மடங்கான தண்டனை கடவுளே அந்த குருவானவருக்கு கொடுப்பார். ஏன்னா சிறப்பா நான் உன்னை தேர்ந்தெடுத்தேனே, சிறப்பா என்னுடைய பணிக்காக உன்னை அழைச்ச, நீ ஏன் என்னுடைய பணியை செய்யல, வேற ஒண்ணுக்கு நீ முக்கியத்துவம் கொடுத்து வாழ்ந்த இல்ல, வா உன்னை பெரிய சம்பட்டி எடுத்து தலையை போட்டு டங்குன்னு அடிச்சு உடனே சாகடிப்பாருங்க. அந்த மாதிரி கடவுள் விட்டுற மாட்டாரு குருவானவர்களை. எனவே பிரியமானவர்களே, குருவானவர்கள் நாம் தீர்ப்பிட வேண்டாம். குருவானவர்கள் மதிப்பு கொடுப்போம், அவர்களுக்காக நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். இந்த நாளிலே குருத்துவத்தை ஏற்படுத்தி இந்த சிறப்பான நாளிலே குருவானுடைய பணியை நினைத்து அவர்களை வாழ்த்துவோம், அவர்களுக்காக ஜெபிப்போம். பிரியமானவர்களை, மீண்டுமாக இயேசு தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய செய்தியை கூட கற்றுக் கொடுத்து விட்டு போக வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். பாருங்க, அவருடைய காலம் நெருங்கி வந்து விட்டது, மரிக்க போறாரு, அவமானப்பட போறாரு தெரிந்து கூட இந்த நேரத்துல ஒரு பெரிய செய்தியை தன்னுடைய சீடர்களுக்கு, தன்னை பின்பற்றி வரும் எல்லா சந்ததியருக்குமே கற்றுக் கொடுத்து விட்டு செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். அதனால தான் ஒரு தலைவன் தொண்டனாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் இயேசு கிறிஸ்து முன் வந்து தன்னுடைய சீடர்களுடைய பாதங்களை தண்ணீர் ஊற்றி கழுவி முத்தம் செய்கிறார். அப்பா, இது பாதம் கழுவது யார் கழுவாங்க? குறிப்பா யூத சமுதாயத்துல யூதர்கள் வருகிற பொழுது அந்த அடிமையாக இருந்தவர்கள் தான் அந்த பாதங்களை கழுவுவார்கள். ஒரு அடிமை, அவன் வந்து ஒதுக்கப்பட்டவன், அவன் வந்து ஈக்குவலா மதிப்பு கொடுக்கக்கூடியவன் அல்ல, அவன் ஒரு அடிமை தான். நான் செய்யனா செய்யணும், போனா போகணும். அப்ப அப்படிப்பட்ட ஒரு அடிமை நிலையை இயேசு கிறிஸ்து எடுக்கிறார் பாருங்க. யாரு தன்னுடைய இவர்கள் அழைச்சார், அவங்க தான் இவருக்கு செய்யணும், தலைவன் இல்லையா? ஆனா இவர் தலைவனாக இருந்து அந்த பன்னிரெண்டு பேரை வழி நடத்தி அவர்களுடைய பாதங்களை இயேசுவே கழுவி சொல்லுகிறார். நீங்கள் தலைவனாக இருக்க விரும்பினால் உங்களையே நீங்கள் தாழ்த்துங்கள், நீங்கள் மற்றவர்களுக்கு பணிவிடை செய்பவர்களாக இருங்க. நான் தலைவன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எனக்கு வந்து பணி செய்யுங்க, நான் கேட்கறதெல்லாம் கொடுங்க, நான் உட்கார்ந்த இடத்துல இருந்து எல்லா வேலையும் செய்வேன். இல்லை, ஒரு தலைவன் என்பது இறங்கி பணி செய்யணும். என்னுடைய வேலை இது, நான் இதற்காகவே அழைக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி எல்லா குருக்களும் கன்னியர்களும் துறவிகளும் இந்த பணியை தாழ்ச்சியோடு வந்து செய்யணும். இன்னைக்கு நான் கூட பார்க்கிறேன் பெரிய மாணவர்களே, அந்த குருவானவர் ஒரு பெரிய பதவி வந்து விட்டால் அவர்களுடைய நிலைமையை மாறுகிறது. இயேசுவே அவ்வளவு பெரிய கடவுள் தன்மையில் உள்ளவர் இறங்கி வந்து இயேசுடைய பாதம் கழுவுறாருன்னா, இன்னைக்கு கத்தோலிக்க திரு அவையில இருக்கிற ஒரு பெரிய ஸ்ட்ரைன் ரெக்டர் இல்லை ஒரு பெரிய பிஷப், இது மாதிரி ஒரு சிறு சிறு பொறுப்புகள்லாம் வந்து விட்டால் அவர்கள் கடவுள் கிடையாது. அவர்களுக்குள் இருக்க வேண்டியது அந்த தாழ்ச்சி. பிறருக்காக நான் பணி செய்யவே இந்த பொறுப்பு, அவ்வளவுதான். இந்த ஒரு பொறுப்பு தான் ஒழிய அது உயர் கடவுள் தன்மையில் நாம் உயரவில்லை பிரியமானவர்கள், நாம் எல்லாம் மனிதர்கள். எனவே ஒரு சில குருக்கள் இப்படி தவறாக புரிந்து கொண்டு அந்த பணியை தலைமையில் வைத்துக் கொண்டு மக்களை அடிமைப்படுத்துகிற ஒரு நிலை, மக்கள் எல்லாமே இவர்களுக்காக பணி செய்ய வேண்டும் என்ற ஒரு நிலையானது மாறிக்கொண்டிருக்கிறது. அப்படி கிடையாது. மக்களுக்கு பணி செய்வதற்காகவே குருக்களும் கன்னியர்களும் துறவியர்களும் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர வேண்டும். இது குருக்களுக்கான ஒரு அர்ப்பணத்தில் வாழ்கிற ஒவ்வொருவருக்குமான ஒரு செய்தியாக இருக்கிறது. பிரியமானவர்களே, கத்தோலிக்க திரு அவையிலே நம்ம இயேசுவின் பிள்ளையாக யாரெல்லாம் திருமுழுக்கு பெற்றோமோ அவர்கள் எல்லாமே இப்படிப்பட்ட ஒரு தாழ்ச்சியோடு வாழணும். நான் மற்றவருடைய பாதங்களை கழுவணும் அப்படின்னு சொன்னா அவர்களை அன்பு செய்யணும். எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா என்னையே நான் தாழ்த்தி அவர்களுக்கு பணி செய்வதிலே மகிழ்ந்திருக்க வேண்டும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து ஒரு பெரிய செய்தியை இந்த நாளிலே நம் முன் வைக்கிறார். இது உன்னதமான செய்தி பிரியமானவர்களே. இன்னைக்கு கூட ஒரு காலகட்டத்தில ஆண்கள் மட்டும்தான் பாதங்கள் கழுவும் சடங்குக்கு அழைக்கப்பட வேண்டும் என்று சொல்லி இருந்த ஒரு காலம் போயிட்டு திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் வந்த உடனே பெண்களை கொண்டு வந்து அவருடைய பாதங்களை கழுவுகிறார், நோயாளிகளை கொண்டு வந்து அவருடைய பாதங்களை கழுவுகிறார். எல்லாருமே சரிசமமானவர்கள், எல்லாருக்கும் நாங்கள் பணி செய்ய வந்தோம் என்பதை நினைவுபடுத்ததான் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் கூட அனைவருக்குமே அழைத்து அவருடைய பாதங்களை கழுவி சொல்லுகிறார், நாங்கள் எல்லாருக்குமாக வந்திருக்கிறோம், நாங்கள் எல்லாருக்காகவும் பணி செய்ய தயாராக இருக்கிறோம் என்ற ஒரு செய்தியை கொடுக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு யதார்த்தமான தாழ்ச்சி எல்லா குருக்களுக்கும் துறவியர்களுக்கும் வர வேண்டும் என்பது இந்த நாளினுடைய ஒரு செய்தியாக இருக்கிறது. அப்படி ஒவ்வொரு குருக்களுமே கன்னியர்களுமே நினைக்கணும், நான் இப்படிப்பட்ட ஒரு தாழ்ச்சியோடு வாழ இன்று மீண்டுமாக என்னையை புதுப்பித்துக் கொள்ளுகிறேனா என்று சிந்தித்து அப்படிப்பட்ட ஒரு தாழ்ச்சியான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். பிரியமானவர்களே, இது எல்லாம் இந்த மூன்று நிகழ்வுகளை பார்க்கிற பொழுது இந்த மாண்டி தேர்ஸ்டே, புனித வியாழன், பெரிய வியாழன், பிரியமானவர்களே, ஆடம்பரமாக கொண்டாடுகிற இந்த நாளிலே நாம் அனைவரும் அன்பு செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறோம். எல்லாரையும் வித்தியாசம் இல்லாமல் அன்பு செய்ய வேண்டும், எல்லாருக்காக பணி செய்ய வேண்டும் என்ற ஒரு உன்னதமான செய்தியை இந்த நாள் நமக்கு விடுக்கிறது. அப்படிப்பட்ட இயேசுவினுடைய சீடர்களாக வாழ வேண்டும் என்றால் நாம் நம்மையே தியாகம் செய்ய வேண்டும், முழுமையாக அர்ப்பணிக்க வேண்டும், நாம் பிறருக்கு பணி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு அழைப்பு விடுக்கிறார். எனவே பிரியமானவர்களே, இந்த புனித நாளிலே சிறப்பாக புனித வியாழன் இன்று நற்கருணைக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கிறேனா? குருக்களை மதித்து அவர்களுக்காக செபிக்கிறேனா? நான் பிறருக்காக பணிவிடை செய்ய, ஏழை எளியவர்களை பார்த்தால் என்னால் முடிந்த சிறு சிறு உதவிகள் செய்ய தயாராக இருக்கிறேனா என்று சிந்தித்தவர்களாக மீண்டுமாக நம்முடைய கத்தோலிக்க திரு அவையினுடைய வாழ்வை புதுப்பித்து வாழ சிறப்பாக இன்று தனிமையாக வைக்கப்பட்டிருக்கிற அந்த நற்கருணை ஆண்டவரிடத்தில் போய்த்து உருக்கமாக ஜெபிப்போம். ஒரு மணி நேரமாவது என்னால் கண் விழித்து ஜெபிக்க முடியுமா என்று சொல்லி இன்று தனிமையில் வைத்திருக்கிற அந்த நற்கருணை பேழை முன்பாக சென்று நேரத்தை செலவிட்டு ஜெபிப்போம். நற்கருணையுடைய சக்தியை பெற்று நல்ல கிறிஸ்துவர்களாக வாழ்வோம். என்னோடு இணைந்து ஜெபிக்கலாமே. எங்கள் நேசிக்கும் எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, இந்த புதிய நாளுக்காக நன்றி கூறுகிறோம். சிறப்பாக புனித வாரத்தினுடைய புனித வியாழன் என்று மாண்டி தேர்ஸ்டே, பெரிய வியாழன் ஆகிய இன்று சிறப்பாக திரு அவையோடு இணைந்து நாங்கள் மகிழ்ச்சியோடு கொண்டாடுகிற இந்த நாளிலே ஒரு புதிய திருவருட்சாதனங்கள், நற்கருணை, குருத்துவம் என்ற இரண்டு அருட்சாதனங்களை ஏற்படுத்திய நாளை மகிழ்ச்சியோடு இது எங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பெரிய பொக்கிஷம் என்று உணர்ந்து இந்த நற்கருணைக்கு முக்கியத்துவம் கொடுக்க, இந்த குருவானவர் இல்லை என்றால் நற்கருணை இல்லை, நற்கருணை இல்லை என்றால் குருவானவர் இல்லை, இந்த இரண்டும் இல்லை என்றால் கத்தோலிக்க திரு அவை இல்லை என்று இருக்கிறது. எனவே இந்த மூன்றும் ஒன்றை ஒன்று பின்னி பிணைந்திருக்கிறது. இந்த தவ காலத்திலே புனித நாட்களிலே நாங்கள் இருக்கிற ஒவ்வொரு தவ முயற்சிகளை ஏறெடுத்து பார்த்து எங்களுக்கு தேவையான அனைத்தையும் கொடுத்து மன நிறைவோடு மகிழ்ச்சியோடு வாழ எங்களை ஆசீர்வதிப்பீராக. எங்களை தாங்கிக் கொள்ளும், எங்களுடைய நம்பிக்கையை மிகுதியாக்கும். இவையெல்லாம் எங்கள் ஆண்டவரும் மீட்பருமான இயேசு.
நண்பர்களே, இந்த காணொளியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இந்த காணொளியை முழுமையாக பார்த்த உங்களை வாழ்த்துகிறேன். தொடர்ந்து ஃபாதர் தாஸ் கேப் யூடியூப் சேனலை பாருங்கள், ஜெபியுங்கள். இறைவன் மீது இருக்கிற நம்பிக்கையை ஆழப்படுத்துங்கள். உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறேன். இறை ஆசிர் என்றும் உங்களோடு இருக்கட்டும். இறைவனுடைய அமைதி உங்கள் உள்ளத்திலே குடிகொள்ளட்டும். உங்களுடைய குடும்பம் சமாதானத்தோடு வாழட்டும். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிகளும் ஆசீர்வதிக்கப்பட நான் தொடர்ந்து ஜெபிக்கிறேன். தொடர்ந்து இந்த channel Father Das Cap YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு தொடர்ந்து வருகிற ஒவ்வொரு காணொளியும் பார்த்து இந்த யூடியூப் சேனலை தாங்கும்படி உங்களை பாசத்தோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.